பெண் சுமந்த பெருமை பெண், வலி தாங்க பிறந்தவள் பெண், வலிமையாக பிறந்தவளும் பெண்தான், வழிகாட்ட பிறந்தவள் பெண், இந்த பூமிக்கு பெரும் வரமாய் கிடைத்ததும் பெண்தான். சாதிக்க பிறந்தவள் பெண், சரித்திரம் படைப்பவள் பெண், சமுத்திரமானவள் பெண், இந்த சமுதாயத்தின் சமநிலை பெண். பாரதியார் தேடிய ஒன்று, பாரதி ராஜா கேட்ட ஒன்று, இந்த தேசம் அன்று ஏற்காத ஒன்று, இந்த உலகையே என்றும் உருவாக்கும் ஒன்று, அதுதான் பெண். புதுமை பெண், புரட்சி பெண், புனிதமானவள் பெண், இந்த உலகில் யாராலும் புரிந்து கொள்ள முடியாத புதிரானவளும் பெண்தான். இறைவன் படைத்த இலக்கிய பெண் நாம். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் அன்பு தோழி சித்திரைக்கனி.